வீட்டு சாப்பாடு ரெசிபி சீரீஸில் இன்னைக்கு 4ஆம் நாள் மூளைக்கும் உடலுக்கும் சக்தியை கொடுக்கும் உணவு வகை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல எப்பவும் போல் சாதம் வடிச்சுக்கணும். சாதம் வடிக்கும் போது நல்லா குழஞ்சும் இருக்கக்கூடாது, வேகாமையும் இருக்கக்கூடாது. சரியான பக்குவத்தில் வேக வைக்கும் போது தான் நம்ம செய்கிற குழம்பு ரசத்தோட சுவையை நம்மளால நல்லா ருசிச்சு சுவைச்சு சாப்பிட முடியும். இன்னைக்கு நம்ம சாதம் வடிச்சாச்சு. அடுத்து கீரை கடையில சட்டி எடுத்திருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி வெங்காயம், 2 கைப்பிடி தக்காளி, 2 பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு, அதோட 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கலந்து விட்டுருங்க. கொதி வந்ததும் தட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் 5லேருந்து 8 நிமிஷம் அப்படியே வேகட்டும். ஃப்ரெஷ்ஷான வல்லாரைக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் நம்ம மூளைக்கு சக்தியை கொடுக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது உடலுக்கும் ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த கீரையை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வெந்ததும் இந்த கீரையை அதில் போட்டுருங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 5 நிமிஷம் திறந்து வச்சு நல்லா கொதிக்க வைங்க. கீரை நல்லா வெந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக தாளிப்பு வெங்காயம் வடகம் தாளித்து போட்டுருங்க. அதோட சின்ன சைஸ் புளி சேர்த்து சூடாக இருக்கும் போதே நல்லா மத்து வச்சு கடைஞ்சி விட்டுருங்க. அரை கப் துவரம்பருப்பு வேக வச்சு மசிச்சது, அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டால் நம்மளோட கீரை ரெடி ஆயிரும். தாளிப்புக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக தாளிப்பு வடகம், கொஞ்சம் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளிச்சா நம்ம கீரை சுவையாக ரெடி ஆயிருங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு காஞ்ச மிளகாய், இதெல்லாம் பல்ஸ் மோட்ல போட்டு எடுத்துக்கோங்க. 1 கப் கடலைப்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சது, தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் உப்பு. இதை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கையில் பிடிச்சா பிடிக்கணும், அந்த அளவு இருந்தால் போதும். ரொம்ப மைய ஓட்டக்கூடாது. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு 2 கைப்பிடி வாழைப்பூ பொடியை நறுக்குனது, ஒரு கைப்பிடி வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. இது பொரிச்சு எடுக்க எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கையில் லேசாக தண்ணி தடவிட்டு ஒரு சின்ன உருண்டையை எடுத்து கையில் வச்சு உள்ளங்கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. வடை ஷேப்பாக வரும். இதை எண்ணெயில் போட்டு பொறுமையாக பொரிச்சிடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். அப்போ தான் நல்லா வெந்தும் வரும், கொஞ்சம் கிறிஸ்பியாக ஆகும், எண்ணெயும் குடிக்காது. ஹை ஃப்ளேமில் வச்சா சரியாக வேகாமையே நல்லா கலர் மாறிடும் சட்டுன்னு. நல்லா வெந்ததும் சலசலப்பு அடங்கினதும் எடுத்துருங்க. இப்போ நம்ம சாப்பாடை டேஸ்ட் பண்ணிடலாமா? சுட சுட சாதம், நம்மளோட சுவையான வடை, அதை விட சுவையான ரொம்ப ஹெல்த்தியான நம்மளோட keeraikadayal. இதோட கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிடுங்க. இந்த காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.